ஆக்சுவலாக முத முதல்ல நடித்த படம் வந்து முதல்வன். அதுக்கப்புறம் முத முதல்ல என் முகம் வெளியே தெரிஞ்சது தீனாங்கிற படம் தான். ஆஹ் நான் முத முதல்ல கன்னடத்துல சைனைட் அப்படிங்கிற ஒரு படம் பார்த்தேன். அதுல வந்து அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணவர் தான் ரிஷப் ஷெட்டி சார். போன உடனே ஜெயராம் சார், அப்புறம் ஹீரோயின், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேர் க்ரௌடு. அவ்வளோ மத்தியில நம்ம வந்து அந்த மேக்கப்லாம் போட்டுட்டு உள்ள போகும்போது.
K K Infotainment வணக்கம். தமிழ்நாட்டில் எடுக்கப்பட்டு தமிழ், தெலுங்கு, மலையாளம் பல மொழியில் ரசிகர்களால் கொண்டாடப்பட்ட காந்தாரா மூவியோட ஆக்டர் சம்பத் ராம் சார் எல்லாம் இன்டர்வியூ போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். நான் நடிகர் சம்பத் ராம்.
சார், தமிழ்ல ஆஞ்சநேயா முதல் இப்படி படம் ஸ்டார்ட் பண்ணி காந்தாரா கன்னடத்துல ஸ்டார்ட் ஆன உங்களோட டிராவல் ஜேர்னி எப்படி சார்?
ஒரே வார்த்தையில சொல்ல முடியுமா? நீங்க ஒரே வார்த்தை கேட்டு இது வந்து ஒரு இருபத்தெட்டு வருஷ கதை இது. ஆக்சுவலா முத முதல்ல நடிச்ச படம் வந்து முதல்வன். அதுக்கப்புறம் முத முதல்ல என் முகம் வெளியே தெரிஞ்சது தீனாங்கிற படம் தான். அதுக்கப்புறம் ஆஞ்சநேயா, அரசு, பிரம்மனா, போக்கிரி, இப்படி பல படங்கள், ஒரு ஒரு படமும் ஒரு ஒரு படி மாதிரி எனக்கு.
போக்கிரி.
ஆஹ் நான் முத முதல்ல கன்னடத்துல சைனைட் அப்படிங்கிற ஒரு படம் பார்த்தேன். அது வந்து ராஜீவ்காந்தி அவர்களை ஒத்தக்கன் சிவராசன் மாஸ்டர் அந்த சுரேஷ் மாஸ்டர் அந்த கேங்கு அவங்கள அசோசியேஷன் பண்ணிட்டு எப்படி பெங்களூர் போனாங்க, பெங்களூர்ல எப்படி அவங்க சர்வே ஆனாங்க, அதுக்கப்புறம் போலீஸ்காரங்க அவங்கள எப்படி கொன்னாங்க அப்படிங்கிறது தான் அந்த படத்தோட ஸ்கிரிப்ட். ஸோ அந்த படத்துல நான் சுரேஷ் மாஸ்டர்னு ஒரு கேரக்டர் பண்ணேன்.
ம்.
அதுல வந்து அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணவர் தான் ரிஷப் ஷெட்டி சார், காந்தாரா படத்துடைய ஹீரோ. ஸோ அப்போத்துலேருந்து அவருடைய நட்பு எனக்கு ஏற்பட்டு, அதுக்கப்புறம் வீரப்பன் அட்டகாசனோட படம் அதே same director A M Ramesh பண்ணாரு. ஸோ அந்த படத்துலையுமே வந்து நானும் ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தேன். ரிஷப் ஷெட்டி சாரும் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணாரு, ப்ளஸ் ஒரு கேரக்டரும் அதில் நடிச்சிருந்தாரு. ஸோ எங்கள் நட்பு அப்படியே தொடருது. அவர் சென்னை வந்தாருன்னா அவங்க போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்காக சென்னை தான் வருவாங்க. அப்போ ரிஷப் ஷெட்டி சாருக்கு வந்து சென்னை புதுசு. நான் அவரோட டெய்லி டெய்லி இல்லை, டைம் கிடைக்கும் போது எங்கேயாவது வெளியே போவோம், எங்கள் ஹோட்டலில் சாப்பிடுவோம். அப்படி அந்த நட்பு வந்து தொடர்ந்துட்டே இருந்தது. ஒவ்வொரு படத்துக்கும் அப்படியே தொடர்ந்துட்டே இருந்தது. அப்புறம் பெல் பாட்டம் அப்படின்ற ஒரு படம் வந்து ரிஷப் ஷெட்டி சார் ஹீரோ பண்ணி ஹிட்டான படம். டைரக்டர் வேற, ஜெயதீதா அப்படின்னு ஒரு டைரக்டர். இவர் வந்து ஹீரோ பண்ண படம் அது ஹிட். அந்த படத்தோட தமிழ் ரீமேக்ல நான் தான் வில்லனா பண்ணேன். கிருஷ்ணா சார் வந்து ஹீரோவா பண்ணாரு. அப்புறம் சத்யசிவா கழுகு பத்திர இயக்குனர், அவர் வந்து டைரக்டர். அப்போ அந்த படத்தை பார்க்குறேன். பார்க்கும்போது தான் வந்து ரிஷப் ஷெட்டி சார் வந்து ரொம்ப அருமையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாரு. அப்போ நான் அவருக்கு ஃபோன் பண்ணி வாட்ச் சொன்னேன், சார் சூப்பராக இருக்கு சார். அப்புறம் பார்த்தேன், தமிழ்ல நான் தான் நல்லா பண்றேன் அப்படின்னு சொன்னா அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு நல்லா பண்ணுங்க. அவர் எங்க மாஸ்டர் மாஸ்டர் தான் கூப்பிடுவார். ஏன்னா சைனட்ல சுரேஷ் மாஸ்டருங்கிற கேரக்டர் பண்ணதுனால மாஸ்டர் மாஸ்டர் தான் கூப்பிடுவார். நல்லா பண்ணுங்க மாஸ்டர், நல்ல கேரக்டர், நல்ல படம், பெரிய நேம் கிடைக்கும் அப்படின்னு. அன்பார்ச்சுனேட்லி அந்த படம் ஷூட்டிங்லாம் முடிஞ்சு ஃபர்ஸ்ட் காப்பிலாம் ரெடி ஆகி இன்னும் ரிலீஸ் ஆகலாம் வச்சுக்கலாம் தமிழ்ல. ஸோ அந்த நட்பு அப்படியே தொடர்ந்துட்டே இருக்கு. காந்தாரா படம் பார்த்துட்டு மிரண்டு போயிட்டேன். பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காரு. ஏன்னா அவங்க வந்து ஒரு ஒரு அன்பா ரொம்ப குழந்தைத்தனமுள்ள ஒரு நபர்.
ம்.
இவர்கிட்ட இருந்து இப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஆகுன்னு ரொம்ப வியந்து பார்த்தேன் காந்தாரா திரைப்படத்தை. ஸோ அதை பார்த்துட்டு அவருக்கு ஃபோன் பண்ணி வாழ்த்துன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் காந்தாரா சாப்டர் ஒன் படத்தோடைய டைட்டில் இன்ட்ரடக்ஷன் டீசர் ஒன்று வெளியிட்டான் அவன் முதல்ல டூ இயர்ஸ் பேக். அப்பதான் வந்து எனக்கு என்னடா அது இப்படி ஒரு மேக்கிங் அப்படியே மெய் சிலுக்க வச்சுது அந்த டீசர் மட்டும். டீசரே எனக்கு அப்படி அப்படி இருந்தது எனக்கு.
ஓ.
சரி, ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, பிஸியாக இருப்பாங்க. ஏன்னா காந்தாராக்கு அப்புறம் அவர் பேன் இந்தியா நடிகர் ஆகிட்டாரு, ஒரு வேர்ல்டு லெவலில் ஒரு பேர் ஆயிடுச்சு.
ஆமா.
சரி, ஒரு மெசேஜ் மட்டும் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு, hi sir, I just saw your Kantara chapter one title introduction teaser, really it is super sir, at any cost I want to be a part of this film அப்படின்னு ஒரு மெசேஜ் மட்டும் போட்டேன். ஆனா அவர் பிஸிலையும் உடனே ஒரு ரெண்டு வாரத்துலேயே எனக்கு அவர்கிட்ட இருந்து கால் வந்தது. நான் எதிர்பார்க்கல, இன்னைக்கு அவர் பெரிய ரேஞ்சுக்கு போயிட்டாரு, நம்ம இதுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாருன்னு எதிர்பார்க்கல.
பேன் இந்தியா.
பட் ரெண்டு வாரத்துலேயே அவர் வந்து கால் பண்ணி, சார் வணக்கம் அப்படின்னாங்க. அதே தோணியில என்னை எப்போ நான் வந்து சைனட் படம் ஒர்க் பண்ணும்போது அவர் என்கிட்ட எப்படி பழகினாரோ அதே தோணியில என்கிட்ட ஆமா அப்படியே அதே அன்போடு பேசினாரு.
மாறாம அதே இது.
இந்த படத்துல பண்றோம் மாஸ்டர், ஆடிஷன் மட்டும் வந்துட்டு போறீங்க அப்படின்னா. சரி சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு அப்புறம் ஒரு நாள் டேட் சொன்னாங்க. இங்கிருந்து பெங்களூர் ஏர்போர்ட் போயிட்டு அங்கிருந்து ஒரு two hours by car Kundapur அப்படின்ற ஊர்ல அங்கதான் ஆடிஷன் நடந்தது. போனா கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு பக்கத்துக்கு கன்னடத்துல டைலாக் எல்லாம் அந்த சீன் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அந்த கேரக்டர் பத்தி சொல்லிட்டு இந்த டைலாக் சொன்னாங்க. எல்லாம் கேட்டுக்கிட்டு நான் சொன்னேன், சார் ப்ராம்ப்டிங் பண்ணுவீங்களா அப்படின்னா. இல்லை மாஸ்டர், ப்ராம்ப்டிங்லாம் கிடையாது, இது வந்து லைவ் டப்பிங்க, ப்ராம்ப்டிங் கிடையாது. நீ இப்ப நீ பேசுறீங்க மாஸ்டர், நீங்க பேசி பழகுங்க. ஒரு ஹாஃப் டே ஃபுல்லா போட்டு மக்கப் பண்ணி மக்கப் பண்ணி பார்த்தேன். நான் மலையாளத்துல தெலுங்குலாம் பண்ணியிருக்கேன்.
ஆ.
ஒரு நாலு லைன் அஞ்சு லைன் டைலாக் இருக்கும்.
மசாலா இருக்கும். ஆ.
அதை வந்து மக்கப் பண்ணி தெலுங்காவது நான் சின்ன வயசுலேருந்து பேசி பழக்கம் இருக்கு.
ஓகே.
எங்க ஊர் வந்து தமிழ்நாடு ஆந்திரா பாட்டு இருந்ததுனால என் பாட்டி ஊர்லாம் இப்பவும் ஆந்திராவில் தான் இருக்கு.
ம்.
அதனால நமக்கு வந்து கொஞ்சம் ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்ட் தெலுங்கு தெரியும். மலையாளத்துல வந்து நாலஞ்சு லைன்னா நான் டப்பிங் பண்ணி மக்கப் பண்ணி தமிழ் எழுதி மக்கப் பண்ணி பேசிட்டேன். ரொம்ப லைட்டாக இருந்தால் ப்ராப்ளம் கொடுப்பாங்க, பேசுவோம். ஸோ அந்த மாதிரி இதுவும் கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு கேட்டேன். அவர் முடியாதுட்டேன். ஆனால் முட்டி மோதி பார்த்தா வரல. ஒரு ரெண்டு டேக் ஆச்சு, மூணு டேக் ஆச்சு, ஆடிஷன் பண்ணாங்க, ஒன்றும் செட் ஆகல. அந்த evening return ticket flight ticket போனதுனால ஃப்ளைட்டுக்கும் டைம் ஆச்சு. சரி நீ கிளம்பு மாஸ்டர், நான் சொல்கிறேன் காமிச்சிட்டார். எனக்கு உண்மையில ரொம்ப வருத்தமா இருக்கு, என்னடா இப்படி ஒரு படத்துல நமக்கு ஒரு கேரக்டர் கிடைச்சி நமக்கு கைவிட்டு போதே அப்படிங்கிற ஒரு மன வருத்தத்தோட திரும்ப ரிட்டர்ன் ஆனேன் Chennai.
பெரிய படம்.
But within week manager phone பண்ணி, Kumar sir, sir look test எடுக்கணும் வாங்க. எனக்கு அப்படியே ஒரு இன்ப அதிர்ச்சிமா இருந்தது. நம்ம இந்த படத்துல இல்லைன்னு நினைச்சோம், கடைசியில் பார்த்தா லுக் டெஸ்ட் கூப்பிடுறாங்க அப்படின்ற ஒரு நேரத்துல சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் போனோம். என் அப்பா கேரக்டர், என்னோட பையன் கேரக்டர் எல்லாரையும் வர வச்சிருந்தாங்க அன்னைக்கு. என் ஒய்ஃப் கேரக்டர் எல்லாரையும் வச்சு எல்லாத்தையுமே வந்து ஃபுல் பிளாக் மேக்கப்பை போட்டு கிட்டத்தட்ட ஒன்றரை ரெண்டு மணி நேரம் ஆச்சு போட்டு எல்லாம் ஸ்டில் ஷூட்லாம் பண்ணாங்க. நல்லா நல்லா காஸ்டியூம்லாம் போட்டு எல்லாம் பண்ணாங்க. என்னடா இது முகமே தெரியாது உங்களுக்கு அப்படின்னு ரொம்ப எனக்கும் வருத்தமா இருந்தது. பட் இருந்தாலும் இவ்வளோ பெரிய படத்துல நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, சின்னதோ பெருசோ நம்ம வந்து பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இதுல நானும் எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஈவினிங் அதை கலைக்கிறதுக்கே ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆச்சு. கலைச்சிட்டு நான் குளிச்சுட்டு ரெடியாகல ஒன்றரை ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு.
நான் ஸ்க்ரீன்ல
ஆமா, அது முடிஞ்சு கிளம்பும்போது அசிஸ்டன்ட் கேட்டேன், சார் நீங்க ஆடிஷன் பண்ணுங்க, அதே கேரக்டரா இல்லை வேற கேரக்டரான்னு கேட்டேன். இல்லை சார், இல்லைம்மா சார், அது வந்து டைலாக் அதிகம், இதுல வந்து டைலாக் கம்மியா இருந்தாலும் கேரக்டர் நல்லா இருக்கும், ஸ்ட்ராங்கான கேரக்டர், அதனால தான் டைரக்டர் வந்து உங்களை விடக்கூடாது, உங்களை எப்படியாவது யூஸ் பண்ணணுங்கிறதுக்காக இந்த கேரக்டர் கொடுத்துருக்காரு சார் மாஸ்டர். ரொம்ப சந்தோஷப்பட்டேன் சார், அட்லீஸ்ட் நம்மளை வந்து யூஸ் பண்ணணும்னு நினைச்சிருக்காரு டைரக்டர் அப்படின்னு. ஸோ அன்னைக்கு அதை பண்ணிட்டு அப்புறம் ஒரு நாள் டேட் சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் நாள் ஷூட்டிங் பண்ண போகிறேன். போனோடனே ஜெயராம் சார், அப்புறம் ஹீரோயின், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேர் க்ரௌடு. அவ்வளோ மத்தியில நம்ம வந்து அந்த மேக்கப்லாம் போட்டுட்டு உள்ள போகும்போது மாதவன் தான் ஜெயராம் சார் கிட்ட வந்து டைரக்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. சார் சம்பத்ராம். அவர் ஒத்து பார்த்துட்டு, சம்பத்ராம் அது அப்படின்னு சொல்லிட்டு அவரு ரொம்ப இதாகி, சம்பத்ராம்னா கேரளால எல்லாருக்கும் தெரியும், மாளிகைப்புறம் வந்து பயங்கர ஹிட்டு, யாருக்குமே தெரியாத ஆளே இருக்காது, அவருக்கு பெரிய ஃபேன் பேஸே இப்போ உருவாயிடுச்சு, அந்த அளவுக்கு பயங்கர வில்லனிக்கா பண்ணியிருந்தாரு மாளிகைப்புறத்துல, எங்க வீட்டை விட அவங்க அவரோட ஃபேனு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப பெருமையா அதை பத்தி சொன்னார். நானும் எதிர்பார்க்கல. ஜெயராம் சார் வந்து எவ்வளவு பெரிய லெஜண்ட், எவ்வளவு பெரிய லெஜண்ட்ஸ் நடிச்சிருக்காரு, தமிழ் மலையாளம் தெலுங்குன்னு கலக்கிட்டு இருக்காரு. அவர் வாயில நான் சொல்லும்போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அப்போ டைரக்டர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாரு, சார் அசிஸ்டன்ட் ஒர்க் பண்ணும்போது சார் ரொம்ப பழக்கம், சென்னைக்கு போனா சார் தான் எனக்கு கூப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு நான் ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு போயிட்டு ஆஹ் அவங்க ஒய்ஃப் கையால சப்பாத்தி தக்காளி சட்னி சாப்பிட்டுருக்கேன், ரொம்ப சூப்பரா இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அப்பதான் ஷாக்கு, நம்ம வீட்டுக்கு வந்தா எப்படா வந்தாரு, நமக்கு தெரிய தெரியாது, வந்தவன் ஞாபகமே இல்லை ஆக்சுவலா.
ஆனா அவங்களோட ஞாபகம் வச்சிருக்கேன்.
அப்புறம் அவர் ஞாபகம் வச்சிருக்காரு. அப்புறம் யோசிச்சு பார்த்தா ஆமா கரெக்டா வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் எனக்கு அந்த ஞாபகமே வந்தது. எனக்கு வெளியே சுத்தலாம் ஞாபகம் இருக்கு, வீட்டுக்கு வந்தது எனக்கு ஞாபகமே இல்லை. அவர் சொன்ன போதுதான் ஆமா இல்ல வந்தார்ல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் எனக்குள்ள ஒரு சின்ன சந்தோஷம். ரொம்ப அதாவது பழச மறக்காம அதை வந்து அத்தனை பேர் மத்தியிலும் சொல்றது வந்து அவர் ஒய்ஃப் இருக்காங்க, director, cameraman, I mean heroine, cameraman எல்லாருமே இருக்காங்க. எல்லாரும் மத்தியிலையும் அதை வந்து சொல்றாரு. அது ஒரு மனசு வேணும். ஸோ அப்படிதான் ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங் ஆரம்பிச்சு கடைசியில நல்லபடியாக ரிலீஸ் ஆகி இப்போ பெரிய வெற்றி படமாக வந்து.
பெரிய ஓகே சார். இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் ஷூட்டுக்கு போவீங்க, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஷூட்டு முதல்வன் மூவி, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? இப்போ இருபது நிமிஷம் நீங்க மூவில இருக்கீங்க, ஆனா ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் நீங்க கேமரா முன்னாடி நிற்கும் போது அந்த அனுபவம் உங்களுக்கு சார் இருந்துச்சு?
இன்ஃபேக்ட் முதல்ல முன்னாடியே நான் ஒரு சீரியல் ஒர்க் பண்ணேன்.
ஓகே
கேமரா முன்னாடி நின்று நடிச்சது வந்து அந்த சீரியல் தான், எத்தனை மனிதர்கள் அப்படிங்கிற ஒரு சீரியல்.
ஓகே.
அது வந்து தூர்தர்ஷன்ல Telecast ஆச்சு.
Doordarshan.
ஆஹ் சிவகுமார் சார் தான் ஹீரோ, டைரக்டர் பேர் பாலசுந்தரம் அப்படின்னு நைன்டி எயிட் நினைக்கிறாங்க.
ஓகே.
ஸோ அதுல வந்து என்னோட நான் வந்து ஒரு நாற்பது வருஷமா பேஸ்கெட் பால் ஆடிட்டு இருக்கேன். என்னுடைய பேஸ்கெட் பால் டீம்மேட் ஒருத்தர் டி ஏ கிஸ் ரவி அப்படின்னு, டி ஏ ரவி அப்படின்னு அவர் தான் வந்து என்னை அந்த செவன் சேனல் கம்பெனி தான் மேனேஜர் பஞ்சு கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி உங்களுக்கு ஏதாச்சும் அனுபவம் கொடுங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அப்படி அந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சி முதல் முதல்ல நடிக்கிறது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஏவிஎம் ஸ்டுடியோவில் தான் ஷூட்டிங் நடந்தது. ஒரு ரவுடி கேரக்டர். முதல் முதல்ல நின்று நடிக்கிறேன், ஷூட்டிங் அப்படி வருது, பதினாலு டேக் போச்சு.
பதினொன்று.
ஆனால் டைரக்டர் வந்து உண்மையிலே ஒன்றும் சொல்லாம அன்னைக்கு வந்து ஏதாச்சும் சொல்லியிருந்தாருன்னா திட்டிருந்தாருன்னா நான் அதோட சினிமா விட்டு போயிருப்பேன், நடிக்க வந்து திரும்ப. பட்டு பரவாயில்ல பண்ணுங்க பண்ணுங்க சொல்லி ரொம்ப அன்பா வேலை வாங்கி பதினாலு டேக் ஆனாலும் பொறுமையா இருந்து அந்த சீனை வந்து எடுத்தார்.
அந்த ஆரம்பிச்ச பையன் இருபத்தாறு வருஷம் நீங்க ஒரு இருபத்தெட்டாறு வருஷம்.
ஆஹ் இருபத்தி எட்டு இது இருபத்தி எட்டாவது வருஷம்.
ஓகே. நிறைய டேரக்டர் ஒர்க் பண்ணிருக்கீங்க. மற்ற டேரக்டர் ரிஷப் செட்டி சார், இவங்களுக்குள்ள டிஃபரன்ஸ் என்ன ஸ்பெஷலா நீங்க பாக்குறது? மேக்கிங்கா இருக்கட்டும், இல்ல அந்த விதத்துல கேக்குறேன்.
சரி, நான் இந்த இருபத்தெட்டு வருஷத்துல நான் அதிகமா ரொம்ப க்ளோஸா பழகுறது வந்து assistant directors, associate directors, directors இவங்க கூட தான் நான் அதிகமா இன்ட்ராக்ட் பண்ணுவேன், அதிகமா பேசுவேன்.
Okay.
ஏன்னா அவங்க தான் எனக்கு வாய்ப்பு தரணும். ஸோ அதனால நான் தேடி போகிறது எல்லாமே இந்த இயக்குநர்கள் தான். ஸோ அப்படி எனக்கு வந்து நிறைய நட்பு வட்டாரங்கள் இருக்கு டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்ல. அந்த மாதிரி பல இயக்குநர்கள் இருக்காங்க, பல உதவியாளர்கள் இருக்காங்க. அந்த மாதிரி தான் ரிஷப் செட்டி சாருக்கும் அந்த டைம்ல பழகிருக்கேன். நடுவில் வந்து நேரில் பார்க்கலையே ஒழிய பாத சமயம் டச்சில் இருப்பேன், பாத சமயம் மெசேஜ் அனுப்புவேன்.
ஸோ இப்படி பல இயக்குநர்கள் ஒர்க் பண்ணதுல இவர்கிட்ட என்ன வித்தியாசம்னா, முதல்ல நான் முதல்ல பார்க்கும்போது அவர் எப்படி என் கூட பழகினாரோ அதே போல அதே புன்முறுவலோட அதே குழந்தைத்தனமான பேச்சோட அப்படியே பழகினார்.
எந்த வித மாற்றமும் இல்லை.
மாற்றமும் இல்லாம அப்படியே பழகினார். அது நான் வியந்து பார்த்த ஒரு விஷயம்.
ரொம்ப பெரிய விஷயம்.
ஆமா, ஏன்னா அவர் அவர் கேரக்டர் வந்து மாறவே இல்லை. அவர் அவர் இயக்குவதுல வந்து அவர் இயக்கும் போது நான் பார்த்து வியந்திருக்கேன். இவ்வளோ நம்ம நினைச்சோம் ஒரு சின்ன பையன் அப்படின்னு. அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சேரும்போது அவருக்கு இருபதோ இருபத்தி ரெண்டோ வயசு இருக்கும். எனக்கு அப்போ ஒரு முப்பது வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். முப்பத்தி முப்பத்தாறு வயசு இருக்கும் அப்போ அவரோட பண்ணும்போது. ஸோ அப்போ காலேஜ் முடிச்சுட்டு அந்த பீரியட்ல பார்க்கும்போது ரொம்ப குழந்தைத்தனமா பேசுவார், இது பண்ணுவாரு. இப்போ அதே குழந்தைத்தனமா பேசுறாரு. ஆனா ஒர்க்குன்னு வரும்போது பயங்கர ஃபயரா இருக்காரு. ஸோ அது எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. மற்றவங்கள நான் வந்து மற்ற இயக்குநர்கள்லாம் வந்து அந்த மாதிரி குழந்தை குழந்தைத்தனத்தோட பேசி நான் பார்க்கல. நான் அவங்க அசிஸ்டண்டா இருக்கும்போது எப்படி இருந்தாலும் அதே மாதிரி தான் அவங்க டைரக்டர் ஆகும்போதும் இருந்தாங்க. மற்றவங்களோட வந்து நான் ரொம்ப என்ன சொல்றது, அந்த டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணி தான் அவங்களும் பழகுவாங்க, நானும் அப்படியே இருந்திருப்பேன்.
Okay okay.
But இவர் வந்து ரொம்ப க்ளோஸா இங்க சென்னை வரும்போது பழகிருக்காரு என்கிட்ட. ஸோ அந்த டிஃப்ரென்ஸ் எதுவும் தெரியாம இந்த ரிலேஷன்ஷிப் வந்து நல்லா இருந்தது. டைரக்ட் பண்ணும்போது ஒரு டைரக்டரா என்ன பண்ணுவோம் அதை வந்து அழகா சொல்லி வேலை வாங்கினார். ரெண்டாவது அவர் நினைச்சதை வர வரைக்கும் விடாம அழகா நம்ம பேசி கன்வின்ஸ் பண்ணி வேலை வாங்கிடுறாரு.
விட மாட்டேன். ம்.
சரி, எல்லாருக்கும் இயக்குனரும் அப்படிதான் இருப்பாங்க, இவரும் அப்படிதான். நல்லா நம்ம வந்து கேரக்டர் என்ன அப்படிங்கிறது அது மைண்ட்ல ஓடி இருக்கும்ல, அதை வந்து ரெண்டு மூணு டேக் ஆனாலும் பேசி பேசி வேலை வாங்குவார். மூணாவது நான் நினைக்கிறது ரொம்ப கடுமையான ஒரு உழைப்பார். தினமும் மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் தான் தூங்குவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு எப்படி ஒன்றரை மணி நேரம் மேக்கப் போறதுக்கு ஆகுமோ அவருக்கும் ஒன்றரை மணி நேரம் ஆகும்.
ஆமா.
காலைல ஜிம்முக்கு போயிட்டு தான் வருவாரு. மூணு மணிக்கெல்லாம் எந்திரிச்சுவாருன்னு நினைக்கிறேன். எந்திரிச்சு எல்லா வேலையும் முடிச்சுட்டு கரெக்டாக ஆறு மணிக்கெல்லாம் ஸ்பாட்ல இருப்பாரு. ஆறு ஏழு மணிக்கெல்லாம் ஸ்பாட்ல இருப்பாரு. ஸோ டைரக்ட் பண்ணணும், நடிக்கவும் செய்யணும், மேக்கப் போகிறதுக்கு டைமும் ஒதுக்கணும், எல்லாரையும் கோஆர்டினேட் பண்ணணும்.
நடிக்கணும். ஆமா, அவ்வளோ பெரிய டீம்.
பெரிய ஒரு வேலை, பெரிய டாஸ்க்கு, ரொம்ப ஹார்ட் ஒர்க், ரொம்ப ஹார்ட் ஒர்க். நான் கூட பார்த்தேன் எல்லாமே. அந்த ஹார்ட் ஒர்க்குக்கு தான் இந்த படம். ரெண்டாவது நடுவில் சில பேர் காலமாயிட்டாங்க, ஷூட்டிங் வந்து ஸ்டக் ஆகுது. ஆனா விட்டவல் ஒரு நாள் ரெண்டு நாள் பிரேக்கு மறுபடியும் அப்படியே ஸ்டார்ட். அப்படி சாதாரணமான ஒரு நம்பிக்கையோட தான் அந்த படத்தை வந்து எடுத்து முடிச்சார். கிட்டத்தட்ட மூணு வருஷம் பயணம் அது. நான் வந்து ஒரு ஒரு வருஷமா அந்த அந்த படத்துல பயணம் பண்ணேன். டைரக்ஷன், டைரக்டர், டைரக்டர் அந்த டீம் எல்லாம் வந்து கிட்டத்தட்ட மூணு வருஷம் ப்ரீ ப்ரொடக்ஷன் வந்து ஆரம்பிச்சு அது ஒரு பயங்கரமான ஒரு டெடிகேஷன் வேணும். வீட்டை கூட பார்க்காம அவ்வளோ டெடிகேஷனா அந்த டீமும் வந்து நம்பிக்கையோட பண்ணாங்க. அதில் இருக்கிற அந்த கடைசி மேக்கப் மேன் வந்து ஒரு ப்ரொடக்ஷன் பாயில இருந்து எல்லாருமே வந்து இந்த இது ஒரு பெரிய படமா வரும்ன்ற நம்பிக்கையோடவே பண்ணாங்க. எல்லாருக்கிட்டையுமே அந்த பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குது, பாசிட்டிவ் வைப். ஒருத்தர்கிட்ட கூட அந்த அந்த கொஞ்சம் என்னடா அந்த அந்த சோர்ந்து போற சீனே கிடையாது.
சோர்ந்து போற தன்மை இல்லாம.
நான் ஒருத்தர்கிட்ட கூட கிடையாது.
இந்த ஒரு டேரக்டர் உங்களை வச்சிருந்திருக்காரு.
ஆமா, அந்த அளவுக்கு அவர் எல்லாருக்குமே அன்பா பழகுவேன். நான் என்கிட்ட பழகுன்னு தான் சொல்றேன், பட் எல்லாருமே அவர் வந்து ரொம்ப பழகுறாங்க. ஒருத்தரோட ஹர்ட் பண்ணி பேசி நான் பார்த்ததே இல்லை. ஸோ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அது இப்போ அந்த சிரிப்போடு தான் அதை ரிசீவ் பண்றாங்க. எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு இருக்கிறோம் அந்த தாட் இருக்காது, அதையும் ஸ்மைலிங் ஃபேஸோட. நான் கடைசியா ஷெட்யூல் போகும்போது, கடைசி ஷெட்யூல் போறதுக்கு முன்னாடி டிவியில வந்து நியூஸ்ல பாக்குறேன், காந்தாரா ப- படப்பிடிப்பில் ஆக்சிடென்ட், ஹீரோ ஹீரோயின்லாம் படகு போன படகு வந்து கவிழ்ந்து விட்டது அப்படி இப்படின்னு பாக்குறேன். ரொம்ப ஷாக் ஆகிட்டு மெசேஜ் அனுப்புறேன், sir please take care of yourself sir, எல்லாம் தப்பிச்சிட்டாங்க நல்லா இருக்கான்னு அதுவும் சொன்னாங்க. அப்புறம் அவ்வளோ ரிஸ்க் எடுத்து பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் மெசேஜ் அனுப்பிச்சேன். அப்புறம் அந்த ஷெட்யூல் போறேன், லாஸ்ட் ஷெட்யூல் எனக்கு லாஸ்ட் ஷெட்யூல் போறேன். போன உடனே அவங்க ஒய்ஃப் அவங்க ஒய்ஃப் தான் காஸ்டியூம் டிசைனர் படத்துக்கு.
ஓகே.
ஒய்ஃப் எல்லாம் இருக்கும்போது மாஸ்டர் மெசேஜ் அனுப்புறாரு, அந்த மாதிரி டேக் கேர் சார் அப்படின்னு. அது வந்து அவ்வளோ சோகமான கஷ்டமான விஷயத்த கூட ரொம்ப கேஷுவலா ஃபன்னியா ஜாலியா பகிர்ந்துக்கிறார்.
ஜாலியா.
ஸோ அந்த அளவுக்கு வந்து அவர் பண்ற ஒர்க்கு மேல பயங்கர கான்ஃபிடண்டா, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் இந்த படம் வந்து கண்டிப்பா பண்ணி முடிக்கணும், பெரிய ஹிட்டாகவும் இந்த நம்பிக்கையோட பண்ணாரு. அது பண்ணாரு.
Okay sir. நீங்க இந்த ரோல் பண்ணும்போது தெரியுமா சார் இவ்வளவு இந்த இந்த ரோல் உங்க ரோல் வந்து எல்லாருக்குமே ஒரு இதா இருந்துச்சு.
ம்.
பார்க்கும் போதே இது எப்படி அந்த ரோல் பண்றாங்க, ரிஷப் ரோல் எப்படி உங்களுக்கு பெருசா இருக்குமோ அதே மாதிரி உங்களோட ரோலுமே யாராலையும் டக்குன்னு பார்த்தோம் நீங்க கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருந்துச்சு. உங்களை பண்ணும்போது தெரியுமா அந்த ரோல் அவ்வளவு ஹிட் ஆகும் அப்படின்னு?
இல்ல, நான் வந்து பணம் நான் பண்ணும்போது கம்மிட் ஆகும்போது மேக்கப் போடும்போது நினைச்சிட்டேன் நம்மளை யாரும் அடையாளம் கண்டு கண்டுபிடிக்க மாட்டாங்க அப்படின்னு. பட் இந்த படம் பெரிய படம், இவ்வளவு பெரிய படத்துல நம்ம இருக்கோம்ல, அதுவே ஒரு பெரிய விஷயம். நம்ம எப்பவுமே ஒரு பெரிய படத்தை இருக்கோம்னாவே நம்ம மனசு ஆஹ் எண்ணங்கள் எல்லாமே வந்து அது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும்.
ஓகே.
ஸோ அந்த வகையில் எனக்கு வந்து இந்த படத்துல இருக்கும்ல, அதுவே போதும், இந்த ஒரு லிங்க் நம்ம க கிடைச்சிருக்குல, அதுவே போ பெரிய விஷயம் அப்படின்னு நினைச்சு தான் ஒர்க் பண்ணேன்.
இது இன்ஸ்பயர் ரோலா இருக்கு.
ஆமா, எந்த ஒரு நான் யார்கிட்டயும் சொல்லவும் இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வீட்லயே கூட வந்து இந்த படம் நடிக்கிறேன்னு சொல்ல படம் ரிலீஸ் மாதிரி சொன்னேன்.
ம்.
ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட தான் ஒர்க் பண்ணேன் இந்த படத்துல. ஆனா யாருக்கும் தெரியாது, அதனால நம்ம யார்கிட்டயா சொல்லி படம் பார்த்து நான் நீங்க இல்லையே அப்படின்ட்டாங்கன்னா கஷ்டமா இருக்குன்றதுக்காக யார்கிட்டயும் சொல்லலை. Once October second release, October ஒன்னாம் தேதி நைட்டு ஈவினிங் வந்து ப்ரெஸ்காரங்கெல்லாம் சில பேர் படம் பார்த்துட்டு பார்த்தா சம்பா சூப்பரா பண்ணிருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்ல ஆரம்பிச்ச பிறகுதான் நான் வந்து என்னோட சோசியல் மீடியாலையும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் எல்லாருக்கும் மெசேஜ் அனுப்பிச்சு இது மாதிரி பண்ணியிருக்கேன் சொல்லிட்டு சோசியல் மீடியால போட்டேன்.
சரி.
அதுக்கப்புறம் தான் எல்லாருக்கும் இந்த பண்ணிருக்கீங்களா சொல்லிட்டு ரொம்ப நீங்க பண்ணிருக்கீங்களா சொல்லி ஆச்சரியப்பட்டாங்க.
கன்ஃபார்ம் பண்ணிருக்கீங்க.
அப்புறம் படம் பார்த்தவங்க எல்லாருமே வந்து நிறைய பேர், அதாவது ஏதாவது ஒரு மேரேஜுக்கோ கோயிலுக்கோ போனா நம்ம ஒரு நடிகர்னு நிறைய பேர் தெரியும். பர்டிகுலரா காந்தாரால நீங்க பண்ண கேரக்டர் சூப்பர் சார் அப்படின்னு சொல்லியே பாராட்டவங்க நிறைய பேர் தான். ஸோ அப்பதான் ஓகே நம்மள நடிச்ச ஒண்ணு நம்ம நம்ம ரீச் ஆக மாட்டோம்னு பரவாயில்ல இந்த படத்துல நம்ம நடிச்சது நிறைய பேர் தெரியுது, அது பெரிய ஹாப்பி தான் அப்படின்னு. இன்னும் டைரக்டர் ஒரு ஆள் சொல்லி நான் சொன்னார் கடைசியா ஷூட்டிங் முடிச்சுட்டு போகும்போது, மாஸ்டர் இந்த படத்துல வந்து உங்க முகம் எவ்வளவு தூரம் தெரியும் தெரியாது, ஆனா அடுத்த படத்துல நல்ல முகம் தெரியாத மாதிரி பெரிய கேரக்டரா பண்ணுவோம், கண்டிப்பா பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அனுப்புனாரு.
அப்போ நெக்ஸ்ட் ஷிஃப்ட் சார் பண்ணாருன்னா அதுல நீங்க கன்ஃபார்ம் இருப்பீங்க, எதிர்பார்க்கலாம்.
அவர் சொன்னதை நான் சொல்லிட்டேன், இருப்பாருன்னு நானும் நம்புறேன், கொடுப்பாருன்னு நானும் நம்புறேன், கண்டிப்பா செய்வார், கண்டிப்பா செய்வார்.
Okay okay sir okay sir. இப்போ தலை கூட ஒர்க் பண்ணிருக்கீங்க, தளபதி சார் ஒர்க் பண்ணிருக்கீங்க. உங்க ரெண்டு பேரோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு சார் இருந்துச்சு?
ரெண்டு பேருமே சூப்பர் ஸ்டார்ஸ். அதனால ஒவ்வொருத்தரும் ஒரு கேரக்டர். அவ்வளோ. விஜய் சார் வந்து கொஞ்சம் சைலண்டா இருப்பார், அதிகம் பேச மாட்டார். இவர் வந்து கொஞ்சம் நல்லா பேசுவார். இவரோட ஒரு விசுவாசம் வந்து என்னோட பதினோராவது படம் அஜித் சார் தான்.
ஓகே.
புலி வந்து என்னோட ஏழாவது படம் விஜய் சார் தான். ஸோ இவரோட ஏழு படம், ரொம்ப பதினோரு படம். அவரு பண்ணும்போது பாத்தீங்கன்னா சைலண்டா இருப்பாரு, சைலண்டா டைலாக் பேசும், பக்கத்துல இருக்கிறவங்க கேட்காது விஜய் சார் பண்ணாருன்னா. ஆனா படமா பார்க்கும்போது மிரட்டி இருப்பார், போட்டு டப்பிங்ல பூச்சி அப்படி ஏற்றுவாரு, அப்படி மிரட்டுவாரு. இவர் வந்து சிட்டிசன்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஒரு கேரக்டரா மாறி இருப்பாரு. அந்த குப்பத்து மீன் மீனவ குப்பத்தோடைய ஆளா பண்ணிருக்கும் போது அந்த கேரக்டரா மாறி இருப்பாரு.
ஆமாம் ஆமாம்
அவ்வளோ ஸ்ட்ரெயின் பண்ணி அப்படி பண்ணாரு.
ஆமாம், அஜித் சார் பார்க்குற மாதிரி இருக்காது படம்.
ஆமா, அது ஒரு முயற்சி பண்றாருல, இப்படி பண்ணோம் அப்படி பண்ணோம், பல கெட்டப்புல போட்டு சிட்டிசன் ஆகட்டும், ஆஹ் அதான் சிட்டிசனு, ரெட்டு, இது மாதிரி ஏகப்பட்ட படங்கள் வந்து வித்தியாச வித்தியாசமா யோசிச்சு பண்றாரு. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒரு அவங்க ஸ்டைல திறமையா வந்து காமிச்சு ரெண்டு பேருமே ஒரு பெரிய ஸ்டாரா இருக்காங்க. ஸோ இதுதான் அவங்களுடைய வித்தியாசத்தை நான் பார்க்கிறேன்.
இதே மாதிரி மீண்டும் நிறைய இன்டர்வியூஸ் பார்க்குறதுக்கு KK Infotainment சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம ஷேர் பண்ணுங்கள். நன்றி.